Hello friends, welcome to my channel Forever You episode தேர்ட்டீனோட part two. Part one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்படியே பார்ட் டூ ஸ்டார்ட் ஆகும்போதே காலேஜில் தான் காட்டுறாங்க. ஸ்போர்ட்ஸ் டே போல் நைட் டைம் தான் வைப்பாங்க போல், எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம டேரா அவன் ஃப்ரெண்ட்ஸோட வர, டே எப்படிடா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே வந்துட்டு இருக்கான். ஃபார்மு சும்மா இல்லாமல் கையில் ஏதோ ஒன்று வச்சு வீசிட்டே வரான். ஏண்டா உனக்கு என்ன ஹாட்டாக இருக்குன்னு சொல்ல, ஆமாடா ரொம்ப ஹாட்டாக இருக்க மாதிரி இருக்குடான்னு சொல்ல, ஏண்டா கொஞ்சம் ஓவராக தான்டா பேசுகிற, நீ வர வர சரியில்லைன்னு சொல்ல, ஆமாம்ல நான் சரியில்லை, சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஃபார்ம் அந்த பக்கம் போகிறான். ஏய் எங்கடா போகிறான் அவன்னு டெரு கேட்குறான். அதுக்கு பூன்னு சொல்கிறான், அவன் அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட போவான், விடு விடு அவனை பற்றி நமக்கு என்ன, வா நம்ம அங்கே ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க போய் பார்க்கலான்னு சொல்லி வராங்க. அங்கே மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் இருக்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஹில்லும் ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கான். ஸோ எல்லாரும் பாடிட்டு ஜாலி அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப க்யூட்டான அந்த மூமெண்ட்டு. பட் அங்கே ஹில்லு மேலே நின்னாலும் கீழே இருக்க டெரியை தான் பார்த்துட்டு இருக்கான். டெரு ஹில்லையே தான் பார்த்துட்டு இருக்கான். டைப்புன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு தனியாக நின்றுட்டு இருக்கான். ஸோ ஹாப்பியான அந்த மூமெண்ட் போயிட்டே இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பர்ஃபார்மன்ஸ் போயிட்டே இருக்கும்போது ஹில்லு பையன் சும்மா இருப்பானா, அது வேற டெரை கீழே பார்த்துட்டான்ல, டெரு பக்கத்தில் வரணும்ல சார், அப்படியே பக்கத்தில் வர இதை எதிர்பார்க்கவே இல்லை டெரு. டெரு ஒரு செகண்ட் திரும்ப ஹில் நீங்களா அப்படின்னு சொல்லி பார்க்க, ம் எப்படி இருக்கு உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் ஸ்டேஜில் இருந்தப்போ உங்களே தான் டேர் பார்த்துட்டு இருந்தான்னு சொல்லி டைப்புன்னு சொல்ல, ஏ பூன் சும்மா இருடான்னு சொல்ல, நானும் அதை பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஹில் அப்படியே அவனை பார்த்து சிரிக்கிறான். நான் ஒன்றும் பார்க்கலப்பாங்கிற மாதிரி டெரு சொல்கிறான். அப்படியா, நீ என்னையே பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லி ஹில் அவனை பார்த்து சிரிக்க டெரு அப்படியே லைட்டாக ரொமான்டிக்காக சிரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நம்ம எதுக்கு இருக்கணுங்கிற மாதிரி டைப்போன் பையன் நான் போய் ஃபார்மை பார்த்துட்டு வரேன்டா, நீ இங்கேயே இரு சரியா அப்படின்னு சொல்ல, ஏய் எங்க இருக்க போற இங்கேயே இரு அப்படின்னு சொல்றான். இல்ல இல்லை நான் வந்துறேன்னு சொல்லிட்டு டைப்போன் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அச்சோ அவன் போயிட்டானேங்கிற மாதிரி டேர் அப்படி பார்த்துட்டு இருக்க, ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்க, கால் வலிக்கும்னு நினைக்கிறேன், போய் உட்கார்ல வா அப்படின்னு சொல்லி டேரை கூட்டிட்டு அப்படியே அந்த பக்கம் ஹில்லு போக, ஹில்லோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தியாடா அஃபிஷியலா ஓகே ஆயிட்டாங்க போல, அதான் ஹில் இங்கேயே கூட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. எல்லாரும் பேசும்போது டெருக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே குனிஞ்சிட்டே இருக்க இவன் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். என்ன எதுக்கு பாக்குறீங்கன்னு கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் பார்த்தேன்னு ஹில்லு சொல்ல, அதுக்கு டெரு அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம், பேசாம அந்த பக்கம் பாருங்கன்னு சொல்ல, நீ இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தா நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஹில் சொல்றான். இப்படியே உங்களுக்குள்ள ரொமான்டிக்கான மூமெண்ட் போயிட்டே இருக்கு. என்ன பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு கண்ணெல்லாம் மூடி விட்டுட்டே இருக்கான் டெரு. திடீர்னு பார்த்தா அப்படியே மழை வந்துருச்சு. எல்லாரும் எந்திரிச்சு அப்படியே ஓடி போயிட்டாங்க. இந்த வருஷம் மழை பெய்யும்னு நினைச்சு கூட பார்க்கல, ஆனா நல்லா அழகான மழை இல்லை, ரொம்ப நல்லா இருக்குல்ல, எவ் எல்லா வருஷமும் இப்படிதான் இருக்கும், ஸ்போர்ட்ஸ் டே நடக்கும்போது இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஐயோ மழை மழைன்ட்டு எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு குடு குடுன்னு ஓடி போக ஒரு வழியா ஹில்லோட டோமுக்கு தான் ரெண்டு பேரும் போயிருக்காங்க. பிஸ்கட் சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்கான் டேரு. மொபைல்ல ஏதோ பார்த்துட்டு இருக்க பின்னாடி இருந்து வந்து என்ன சார் பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஹில் டேர்கிட்ட கேட்க, ஒன்றும் இல்லை, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒன்னும் ஹாக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஓ அப்படியா, பிஹில் வேணாம் போதும் விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் விட மாட்டேன்னு சொல்ல, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னை பார்க்கத்தான் வந்தேன்னு சொல்லி வேணும்னே க்ளோஸா இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
ஹில் பேசாமல் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, பிஸ்கட் நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கு, நீங்கள் வேணா சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி அதை கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாத்தி ஏமாத்தி எப்படியோ ஒரு வழியாக அந்த பிஸ்கட்டை அப்படியே கொடுத்துட்டான். ஹில் அதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேரு கேட்க, ம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்ல, ஸ்வீட்டாக இருக்கா, அப்போ பிடிக்கலையா? சரி பிடிக்கலன்னா என்னோட பிஸ்கட்டை திரும்ப கொடுங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இந்த வேணா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, நான் விளையாட்டுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி டேரு அப்படியே அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். உங்களோட க்யூட்டான ஃபேஸை காட்டுங்க, நான் நல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அவன் அப்படி லைட்டாக அவனை பார்க்குறான். அடுத்து ஸ்மைல் பண்ணுங்க, டக்கு ஃபேஸ் அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்மைலி பண்ணுற மாதிரி காமெடி பண்ணிட்டு விளையாண்டுட்டு அப்படியே டெரு வெளியே வந்து நின்று பார்க்குறான். ஜன்னல் கிட்ட நின்று அப்படியே பார்க்குறான். வெளியே இருக்க ஸ்கை ரொம்ப அழகா இருக்கு. எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கான். என்ன சார் பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை, அந்த க்ளவுட்ஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல, அதை தான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல, ஓ நீ வேணா இங்கேயே இருந்தனா டெய்லி இதை நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்னையே இங்கே உங்கள் கூட மூவ் ஆன் ஆக சொல்கிறீங்களா, உங்கள் கூடயே வர சொல்கிறீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி டேரை பார்த்து ஹில் சொல்கிறான். ம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் நடக்காது. ஏன் அப்படி சொல்கிற, நீ என் கூட வந்திருந்தா நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சிட்டு ஹில் அவனை பார்த்து ப்ளீஸ் இங்கேயே வந்துருன்னு சொல்ல, உடனே டேரு சொல்கிறான், என்னாலலாம் பே பண்ண முடியாதுப்பா இந்த இடத்துக்கு, நான் உன்னை பே பண்ணலாம் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ம் அப்போ என்ன ஃப்ரீயாக வர சொல்கிறீங்களா? ஆமாம், ஆனால் அது முடியாதே, எனக்கு கஷ்டமாக இருக்கும், அவனை தனியாக விட்டுட்டு நான் எப்படி வருவேன், ம் நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். லவ்வரை நான் பார்த்துக்கறதுல எந்த தப்பும் இல்லைல்ல, அப்புறம் அவனை எப்படி தனியாக விட முடியும், யாரு நீ நார்த்தை பற்றி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி ஹில் கேட்குறான். ஆமான்னு சொல்ல, அதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ஹேண்டில் பண்ணிக்கிறீங்களா? என்ன ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க? அவனை என்ன பண்ண போறீங்க? இங்கே பாரு, ஒன்றும் பண்ணலை, நான் எதுவும் பண்ண மாட்டேன் சரியா. அவனை அவன் அவன் வேற யார் கூடயாவது ஸ்டே பண்ணணும்னு நினைச்சானா இதுக்கான அர்த்தம் என்ன, அவன் யார் கூட போய் ஸ்டே பண்ணுவான், அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி டேரு அப்படி அவனை பார்த்துட்டு இருக்கான். இங்கே பாரு, இதை பற்றி நீ திங்க் பண்ணாத, நீ இங்கே என் கூட வந்துரு அவ்வளோதான்னு சொல்ல, அவன் யார் கூட போறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும், என்னோட கெஸ்ஸுப்பா அது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி சொல்ல, ஐயோ அவன் என்னை விட்டு போயிடுவானா, ஐயோ என்னை விட்டு போயிடுவானா அப்படிங்கிற மாதிரி அவன் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்ல, ஏய் நான் விளையாட்டுக்கு தாண்டா சொன்னேன், ஏன்டா அப்படி பேசுறேங்கிற மாதிரி ஹில் அப்படியே நான் டெரை வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறான். ஹில் என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க, ப்ளீஸ் வேணாம் விடுங்க விடுங்கன்னு சொல்லி மொபைலை வாங்கி பார்க்குறான். அதில் ஃபோட்டோஸ் எதுவுமே நல்லாவே இல்லை. ஏய் நல்லாவே இல்லைப்பா இந்த ஃபோட்டோஸ்லாம், நான் டெலிட் பண்ண போறேன்னு சொல்ல, இல்லை அது க்யூட்டாக இருக்குது விட்டுரு அப்படிங்கிற மாதிரி ஹில் சொல்ல, இல்லை நான் டெலிட் பண்ணுறேன்னு சொல்லி டெலிட் பண்ணிட்டு ஹில்லை வந்து இவன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறான். ஹில் அப்படியே சிரிச்சிட்டு ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்க, ஒரு வழியாக ரொம்ப க்யூட்டாக அழகாக அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்ட கூட நான் பார்க்குறேன்னு சொல்லி பார்க்குறான். ம் நல்லா தான் எடுத்திருக்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, ஆமாம் நான் இதை போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி டேர் அவனை பார்த்துட்டே இருக்க ஃபோட்டோவை ஐஜியில் போஸ்ட் பண்ணுறான். எப்படின்னா நான் கேமராவை பார்த்து சிரிக்கல, ஃபோட்டோகிராஃபரை பார்த்து தான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணேன். அதை பார்க்கும்போது டெருக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி அங்கே இருக்க கவுச்சில் போய் அப்படியே உட்காந்துக்க ஏன் உனக்கு வெக்கமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல போய் அப்படியே ஹில் உட்காரான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏ அதானே உண்மையை சொல்லு. இல்லை இல்லைன்னு சொல்ல, உண்மையா இல்லையா? இல்லை இங்கே பாரு, இங்கே யாரோ ஒருத்தர் வெக்கப்படுறாங்க, நான் பார்க்க போறேன்னு சொல்லி அவன் ஃபேஸை திருப்பி அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ம் ரொம்ப க்யூட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு கிஸ் பண்ண, ஹில் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ம் ப்ளஷ் ஆகுதுல்ல உனக்கு? இல்லை அப்படின்னு சொல்ல ரெண்டு பேர் அப்படி ப்ளஷிங் மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. காமெடி பண்ணிட்டு அப்படியே ரெண்டு பேரும் க்யூட்டாக ஒரு ரொமான்டிக் மூமெண்ட்டு. ஸோ இந்த மூமெண்ட் அப்படியே இங்கே போய்கிட்டே இருக்க, அடுத்தது நைட்டு தூங்கிட்டாங்க போல. காலையில் ஃபர்ஸ்ட் நம்ம ஹில் தான் எந்திரிக்கிறான். எந்திரிச்சு வந்தவுடனே அங்கே செல்ஃபில் ஒரு சின்ன டைரி மாதிரி இருக்கு, ஒரு ஆல்பம் மாதிரி இருக்கு. அந்த ஆல்பம் எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்க அதில் நம்ம டெர்ரோட ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு அவனுக்கு. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. ஃப்ளாஷ்பேக்கில் அந்த கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு மார்க் ஃபுல் மார்க் வாங்கன்னு நம்ம ஹில்லு தான். எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. எல்லாரும் ரொம்ப கஷ்டம் ஃபெயிலுன்னு இருந்தோம், நீ எப்படா ஃபுல் மார்க் வாங்கினேன்னு பக்கத்துல இருந்து ஒரு ஃப்ரெண்டு கேட்க அதுக்கு எதுவுமே பேசாமல் ஹில் அமைதியாக இருக்கான். நீ கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் வந்து என்னை மீட் பண்ணுன்னு டீச்சர் சொல்கிறாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லி கிளாஸை முடிச்சுட்டு டீச்சரை மீட் பண்ண போகிறான். நீ உண்மையாகவே நல்ல மார்க் எடுத்திருக்க, எல்லாருக்குமே கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பு, ஃபெயில் ஆகுற அளவுக்கு எல்லாரும் படிக்கிறாங்க, ஆனால் நீ ஃபுல் ஸ்கோர் வாங்கியிருக்க, நீ படிப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க, இதை நான் உன் தாத்தா கிட்ட கூட சொல்லியிருக்கேன், உன்னோட ஸ்கோரை வந்து நான் உங்கள் தாத்தாக்கு அனுப்பியிருக்கேன், தாத்தாவும் பார்த்தாங்க அப்படின்னு சொல்ல ஹில்லுக்கு எதுவுமே பிடிக்கல போல ஒரு மாதிரி இருக்கான். எனக்கு புரியுது, நீ உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு தான் படிக்கிற அப்படின்னு, பட்டு உனக்குன்னு தேவையானது நீ படிக்கிறதுல நல்லது தான், அதே மாதிரி உனக்கு பிடிச்சது நீ பண்ணணுங்கிற மாதிரி தான் டீச்சரும் சொல்கிறாங்க. ஹில் எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக இருக்கான். அடுத்து வீட்டுக்கு போனால் அங்கே வீட்டில் அப்பாக்கும் தாத்தாக்கும் ஆர்கியூமெண்ட் போகுது. எப்பயுமே என்னை ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற மாதிரி நீ எதுவுமே பண்ணலை, இதே மாதிரியே நீ இருப்ப அப்படிங்கிற மாதிரி அப்பாவை பார்த்து தாத்தா திட்டிட்டு இருக்காங்க. இவனை பார்த்தியா, இவனோட ஃப்யூச்சரை நான் பிளான் பண்ணியிருக்கேன், அது படிதான் இவனுக்கு நடக்கணும், அப்பதான் இவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்ல, இங்கே பாருங்க அவனோட ஃபியூச்சரை நீங்க எதுக்கு பிளான் பண்றீங்க, அவனுக்கு சூஸ் பண்ண பர்மிஷன் கொடுங்க, அவனுக்கு பிடிச்சதான் அவன் பண்ணணும், எக்ஸ்ட்ரா டூ டியூஷன் அப்படி இப்படின்னு ரொம்ப ஓவரா பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்ல, வேணாப்பா ஆர்குமெண்ட் வேணாம், இதை வச்சு நீங்க சண்டை போடாதீங்க, என்னை விட்டுருங்க, நான் இப்படியே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஹில் ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். இந்த வயசுல உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருடா அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்றாரு. என்னை வச்சு சண்டை போட வேணாம், நான் டியூஷனுக்கு போறேன் விடுங்க அப்படின்னு சொல்லி டியூஷனுக்கும் போறான். அவனுக்கு அந்த டியூஷன் சென்டர் போறதே பிடிக்கல போல. அங்க எல்லாருமே இவனை வித்தியாசமா பார்த்துட்டே இருக்காங்க. இவன் மாஸ்க் வேற போட்டுட்டு போக எல்லாரும் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கு ஒரு மாதிரி கவலையா இருக்கு. இவனோட ஐடென்டிட்டியை வெளியே காட்டக்கூடாதுன்னு நினைப்பான் போல. சரி அங்க இருக்க பிடிக்காம அப்படியே வெளியே நடந்து வந்துட்டு இருக்க கரெக்டா அந்த டெரோட அந்த கஃபேக்கு பக்கத்துல போக அம்மா அங்க வராங்க. நீ நில்லுப்பா அப்படின்னு சொல்லி அம்மா வர, நைட் ஆயிடுச்சு, யாருமே இல்லை, இந்த டைம்ல நீ தனியா போறியா, உன்னோட பேரண்ட்ஸ் உன்னை பிக்கப் பண்ண வருவாங்களான்னு சொல்லி கேட்க ஆமான்னு தலையாட்டுறான். நீ வேணா உள்ள வந்து வெயிட் பண்ணு, வெளியே ரொம்ப டார்க்கா இருக்குல்ல, டேஞ்சர் வேற, ம் வேணாம் நீ வெயிட் பண்ணு, உன் பேரண்ட்ஸ் வந்தோடனே உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டோம் சரியா, பயப்பட வேணாம், நீ வா உள்ள அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க அம்மா. அவனும் சரி ஓகேன்னு சொல்லி உள்ள வரான். இது ஒரு சின்ன கஃபே தான், நான் க்ளோஸ் பண்ற டைம் ஆயிடுச்சு, உனக்கு இந்த மெனுல ஏதாவது ஒன்று வேணும்னா சொல்லு, நான் கொண்டு வந்து தரேன், நீ சாப்பிடலான்னு சொல்லி மெனு கடை தராங்க. அவனும் சுத்தி சுத்தி பாக்குறான். கடைசியில இந்த கோகனட் கேக் இருக்குல்ல அதுதான் வேணும் அப்படின்னு சொல்ல, கோகனட் கேக்கா கோகனட் கேக் இருக்கான்னு தெரியல, ஒரு நிமிஷம் இரு என் பையன்கிட்ட கேட்குறேன்னு சொல்லி டேர் கோகனட் கேக் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா ஒரே ஒரு கேக் மட்டும் ஃப்ரிட்ஜில் இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி டெருக்கிட்ட கேட்க, டெரு ஓகேம்மா கொண்டு வரேன் அப்படின்னு சொல்ல, நீ வெயிட் பண்ணுப்பா என் பையன் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அந்த பக்கம் கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொல்லி போகிறாங்க. டெரு கேக் எடுத்துட்டு வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க அம்மா சொல்கிறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் வர வரைக்கும் நீ அவங்க கூட உட்காந்து பேசிட்டு உன்னோட ஏஜ் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லி அவனும் உட்காந்துக்கிட்டான். நான் கஃபே க்ளீன் பண்ண போறேன்னு அம்மா அந்த பக்கம் போயிட்டாங்க. டேரு அப்படியே பார்த்துட்டே இருக்க எதுவுமே பேசாம ஹில் அப்படியே உட்காந்துருக்கான். ஹாய் அப்படின்னு சொல்றான். அவன் எதுவுமே சொல்லலை, அமைதியாக குனிஞ்சே உட்காந்துருக்கான். ம் அப்படின்னு மட்டும் சொல்றான். உன் பேர் என்ன, ஏன் இப்படி மாஸ்க் போட்டிருக்க, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி டேரு கேட்குறான். எதுவுமே பேசாம ஹில் அப்படி அமைதியா இருக்க, சரி நீ என்ன டெருன்னு கூப்பிடலாம், இல்லை நான் ஈஸ்டர்னு கூப்பிடலாம் சரியா அப்படின்னு அவனை பார்க்குறான். அவன் எதுவுமே பேசல, மறுபடியும் அமைதியா இருக்கான். உம் ஏன் நீ எதுவுமே பேச மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாவே உட்காந்துருக்கான். தொண்டை வலிக்குது அப்படிங்கிற மாதிரி காட்ட, ஓ அப்படியா, சரி ஓகே அப்போ நான் பெண்ணும் பேப்பரும் எடுத்துட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கலாம்னு சொல்லி ஒரு பெண்ணும் பேப்பரும் எடுத்துட்டு வர அந்த பக்கம் போறான். நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க அவன் எதுவுமே பேசல, அமைதியா யோசிக்கிறான் பேசலாமா வேணாமான்னு. அதுக்கப்புறம் அவன் ஸ்கூல் நேம் எழுத, வாவ் இந்த ஸ்கூலா, எவ்வளோ பெரிய ஸ்கூல் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அங்கே ஸ்விம்மிங் பூல்லாம் சூப்பராக இருக்கும்ல, எனக்கு ஸ்விம்மிங் பூல்னா ரொம்ப பிடிக்கும்ல, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், நான் ரெண்டு மூணு டைம் ஸ்விம்மிங் பூல் போயிருக்கேன், ஆனால் என் அம்மா விடவே மாட்டாங்க தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். உன் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு இந்த மாதிரி எழுதவே முடியாது, நான் எழுதுனா அது யாருக்குமே புரியாது, ஏன் எனக்கே புரியாது, நீ எனக்கு சொல்லித்தரியா எப்படி இந்த மாதிரி அழகா எழுதணும்னு அப்படிங்கிற மாதிரி டேரு கேட்க இல்லை அதுக்கும் எதுவுமே பேசல, அமைதியாவே உட்காந்துருக்கான். இந்த லேட் நைட் நீ எங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்க அது அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்கான். அது நான் டியூஷன் போயிட்டு வரேன்னு சொல்ல, டியூஷனா, அப்பா எப்படிப்பா டியூஷன் எல்லாம் போற, என் வீட்லயே என்ன டியூஷன் போ போன்னு டார்ச்சர் பண்றாங்க, பட் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, இங்க வந்து டியூஷன் வேற ரொம்ப தூரமா, அதனால நான் டியூஷன்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன், எனக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா அப்படின்னு சொல்லி டேரு பாட்டுக்கு பேசிட்டே இருக்க இது எல்லாத்தையுமே ஹில் அப்படி கேட்டுட்டே இருக்கான். ம் சரி ஓகே, நீ கேக்கு சாப்பிட்டியா, உனக்கு கோகனட் கேக் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் பிடிக்கும்னு இல்லை, இதில் மெனுவில் இதான் இருந்தது ரெக்கமெண்டட், அதனால வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி அவன் எழுதுறான். ஓ அப்படியா, சரி ஓகே, உனக்கு கோகோ ட்ரிங்க் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். நான் ரெடி பண்ணி தரேன், என் அம்மா என்ன கோகோ ட்ரிங்க் ரெடி பண்ண விடவே மாட்டாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், கேரண்டியாக சொல்கிறேன், என்னோடது சூப்பராக இருக்கும், சரியா, இரு இரு நான் போய் உனக்காக ரெடி பண்ணிட்டு வரேன், என்னோட கோகோ ட்ரிங்கை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிற ஒரு நல்ல பர்சன் நீயாக தான் இருப்ப, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு சொல்லி ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான். குடிக்கலாமா வேணாமான்னு அப்படியே குடிச்சு பார்க்குறான். மாஸ்க்கை லைட்டாக ஓப்பன் பண்ணி உள்ளதான் வச்சு குடிக்கிறான். அது சுத்தமாக நல்லா இல்லை போல. அப்படியே அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது, ஃபேஸ் எல்லாம் டோட்டலாக மாறிடுச்சு. எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு டேரு கேட்டுட்டே இருக்கான். அதை கீழே வச்சுட்டு மறுபடியும் இரும்ப ஆரம்பிச்சிட்டான். ஏன் உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, உனக்கு இது பிடிக்கலையா, ஐயோ ஏற்கனவே உனக்கு தொண்டை வலி வேற, வேணாம் வேணாம் கொடுத்துரு அப்படின்னு புடுங்கலான்னு போறா. இல்ல இல்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவனும் தர மாட்டேங்கிறான். இதுல இன்னும் கொஞ்சம் மில்க் அதிகமா ஆட் பண்ணானா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, ஓ அப்படியா சரி அப்ப இதுக்கப்புறம் நான் நிறைய பால் ஆட் பண்ணி செஞ்சு தரேன், நெக்ஸ்ட் டைம் நல்லா ட்ரை பண்ணுவேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல ஓகே அப்படின்னு சொல்றான். சரி நீ சீக்கிரமா இங்க வா, டெஸ்டிங் ரேட் மாதிரி அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு, ஐயோ சாரி நான் விளையாட்டுக்கு சொன்னேன், கண்டிப்பா நீ இன்னொரு டைம் இங்க வா, உன்னோட த்ரோத் ரெடி ஆனனே வா, அதுக்கப்புறம் பெட்டரா இருக்கும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்ல அவனும் சரி ஓகேன்னு தலையாட்டுறான். அப்படியே அவன் பேசுறத பார்த்துட்டே இருக்கான் ஹில். ஹில்லுக்கு அவன் பேசுறது அவ்வளோ பிடிச்சிருக்கு. அப்புறம் சீக்கிரமா சரியாயிடும் உனக்கு சரியா அப்படின்னு சொல்ல ம் அப்படின்னு அவனும் தலையாட்டிருக்கான். அதுக்குள்ள டேரு அப்பா கூப்பிடுறாங்கன்னு சொல்லி மேல இருந்து கிறிஸ்டு கூப்பிடுறா. ஓ அப்பா கூப்பிடுறாங்களாம், வெயிட் பண்ணு நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த பக்கம் போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் மாஸ்கை கழட்டிட்டு அங்க இருக்க அந்த கோகனட் கேக்கை சாப்பிட்டு பாக்குறான் ஹில். கேக் ரொம்ப டேஸ்டா நல்லா தான் இருக்கு. கேக் சாப்பிட்டுட்டு சரி ஓகே அந்த ட்ரிங்கை குடிக்கலான்னு வாயில வச்சா அது ரொம்ப கேவலமா இருக்கும் போல, அவனால சுத்தமா அது குடிக்கவே முடியல. ஐயோ இதனால இவ்வளோ கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வேக வேகமா அந்த ட்ரிங்கை கீழே வச்சுட்டு கேக்கை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கான். அதுக்குள்ள அம்மா அங்க வந்துட்டாங்க. அம்மா வந்தோடனே எஹில் நீ இங்கதான் இருக்கியான்னு சொல்லி கேட்க, அம்மா நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒன்றும் இல்லை, டியூஷன் பக்கத்துல தான் இருப்பேன்னு நினைச்சேன், பார்த்தேன் கரெக்டா இதே இடத்துல நீ இருக்க, நான் நினைச்சு கூட பார்க்கல நீ இங்க இருப்பேன்னு. சரி உனக்கு கஷ்டமா இருந்ததா தனியா இருக்க அப்படின்னு அம்மா கேட்க, ஹில் அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். ஏம்மா நீங்க பிக்கப் பண்ண வந்தீங்க, இன்னைக்கு எனக்கு ஒர்க்கில் ஃப்ரீயா இருந்தேன், சரி ஓகே என் பையனை நானே போய் பிக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் வந்துட்டேன், சரி போலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ போலாமான்னு சொல்லி மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு சரி வாங்கம்மா போலாங்கிறதுக்குள்ள அதுக்குள்ள ஆன்ட்டி அங்கே வந்துட்டாங்க. ஆ உங்க அம்மா வந்தாச்சா அப்படின்னு சொல்லி டேரோட அம்மா வந்து கேட்க, ம் ரொம்ப thanks என் பையனை பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கு, உங்களை இந்த டைம் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமான்னு சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லை, கஸ்டமர்ஸ் எப்போ வந்தாலும் welcome பண்ணுவோம் எங்கள் கஃபேல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு ஏதாவது வேணுமா? இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேணாம், டைம் ஆயிடுச்சு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, சரி வாங்க நாங்களும் உங்க உங்களுக்கு கேட் வரைக்கும் வரேன் அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் ரொம்ப thanks நாங்கள் போயிட்டு வரோம், சரி நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி ஹில்லை பார்த்து ஆன்ட்டி சொல்கிறாங்க. அப்புறம் உன் பேர் என்னப்பா, உன் பேரை நான் கேட்கவே இல்லையேன்னு சொல்ல அம்மா ஹில்னு சொல்கிறாங்க. பட் அதுக்குள்ளே ஒரு வண்டி வந்து ஹாரன் அடிக்க அவங்க காதில் நியூ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஓ அப்படியா, அவங்க பேர் நியூ போல, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி பாய் சொல்லிட்டு கேட்டை லாக் பண்ணிட்டு அம்மா அப்படியே உள்ளே போயிட்டாங்க. காரில் வரும்போதெல்லாம் ம் பரவாயில்ல டியூஷன் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு பிளேஸ் உனக்கு பிடிச்சது நல்லா இருக்கு, டிரைவர் அடிக்கடி வரும்போது நீ இங்கேயே வா, உனக்கு ஹேங் அவுட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீ இங்கேயே இருக்கலாம், டிரைவர் வந்து உன்னை பிக்கப் பண்ணிப்பாங்க, ஓனர் கூட ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்ல, ம் அவங்க பையனை மீட் பண்ணமா, ஓ அப்படியா, ம் என்னோட வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன் அவங்க கிட்ட சரியா பேசலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் இல்லைம்மா அவன் நல்லா என்கிட்ட பேசிட்டு இருந்தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப கேஷுவலா பேசுறான் அப்படிங்கிற மாதிரி ஹில்லு சொல்ல, ஓ அப்படியா, அவன் பேரு கூட ஈஸ்டர்னு சொன்னான் அப்படின்னு சொல்ல, ஓ சரி ஓகே உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கு, என் பையன் ரொம்ப நாளுக்கு அப்புறமா சிரிச்சு இப்பதான் நான் பாக்குறேன், கண்டிப்பா நானும் ஒரு நாள் அவனை மீட் பண்ணணும், அவன் ரொம்ப நல்ல பையனா இருப்பான் போல, உனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்குங்கிற மாதிரி அம்மா சொல்ல, நீ எப்ப வேணாலும் இங்க வரலாம், அம்மா உன்னை இங்கேயே கூட்டிட்டு வந்து விடுறேன், உன்னை ட்ரா பண்றதுக்கு பிக்கப் பண்றதுக்கு நான் வரும்போதும் சரி டிரைவர் இருக்கும்போதும் சரி நீ இந்த கஃபேலேயே வந்து வெயிட் பண்ண அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல சரிம்மான்னு சொல்லி அப்படியே ஈஸ்டரை நினச்சிட்டு நம்ம சார் ஹில் அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான். அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிரிக்கவே மாட்டான் என் பையன், இவ்வளோ நல்லா சிரிக்கிறானே அவனை நினச்சி அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறம் டெரு வந்து கேட்குறான், அம்மா அந்த பையன் போயாச்சான்னு. ம் அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஓ அப்படியா, நான் ஒரு குட் பை கூட சொல்லவே இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, அவங்க அம்மா ரொம்ப சூப்பராக இருந்தாங்க தெரியுமா டேர், பார்த்தா அவங்க அக்கா மாதிரி இருக்காங்க, அம்மா மாதிரிலாம் இல்லவே இல்லை, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்காங்கன்னு சொல்ல, நீங்கள் மட்டும் நீங்களும் தான் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏ ஓட்டாதடா ரொம்ப பண்ணுற அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா உண்மையாக தான் சொல்கிறேன், நீங்களும் ரொம்ப எங்கே தாம்மா இருக்கீங்கன்னு சொல்ல, சரி சரி ஓகே க்ளீன் பண்ண ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்ல ஹெல்ப் பண்ணலான்னு போகிறான். அப்பா இதுக்கு ஒன்று கூப்பிட்டாரு, அவங்க ஷூக்கு பாலிஷ் பண்ண கூப்பிட்டாங்க. கிறிஸ்ட என்ன பண்ணுறா, படிச்சுக்கிட்டு இருக்கா, என்ன மாதிரி இல்லை நல்லா தான் படிப்பா போல இருக்கு, என் தங்கச்சிங்கிற பேரை காப்பாற்றணும்னு சொல்ல ஓவரா தாண்டா பேசுற அப்படிங்கிற மாதிரி அம்மா டேருக்கிட்ட ஓட்டிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஹில் கஃபேக்கு வரான். டேர் அவனை பார்த்து, நீ வா நியூ நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்ல, உங்க அம்மா சொன்னாங்க உன் பேரு நியூன்னு சொல்லி, இப்போ நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல, உனக்கு கோகனட் கேக் எடுத்துட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ம் அப்போ டெய்லி உனக்காக நான் கோகனட் கேக் ஒன்று எடுத்து வைப்பேன், நீ வரலன்னா அதை நானே சாப்பிட்டுப்பேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி டெர் அப்படியே ஹில்லை பார்த்து சிரிக்க அவனும் ம் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். சரி வா வா நம்ம போகலாம் போகலான்னு சொல்லி அவனை கூட்டிட்டு அப்படியே உள்ள போறான். உள்ள போய் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க, உனக்கு இன்னும் உடம்பு சரியாகலையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு உடம்பு நல்லாயிடுச்சு, அப்புறம் எதுக்கு நீ மாஸ்க் போட்டிருக்கன்னு சொல்லி கேட்க, எனக்கு யார்கிட்டயும் பேச வேணான்னு தோணுது, அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேஸை யாரும் பார்க்க வேணான்னு தோணுதுன்னு சொல்ல, ஓ அப்படியா சரி எனக்கும் சம்டைம்ஸ் அப்படிதான், யார்கிட்டயும் பேச வேணான்னு தோணுனா அப்படிதான் இருக்கும், சரி பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் உன்னை யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை யாரும் பார்த்தா என்னை புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, என்னை யாரும் தெரிஞ்சுக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன், அதனால தான் அப்படிங்கிற மாதிரி ஹில்லு சொல்ல, சரி ஓகே அதுவும் நல்லதான், உனக்கு பிடிக்கலன்னா ஓகே, அப்புறம் நான் உனக்கு கோகோ ட்ரிங்க் போய் ரெடி பண்ணிட்டா, இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி கையாட்டுறான். ஏன் வேணான்னு சொல்ற, என்னோடது நல்லா இல்லையா அப்படிங்கிற மாதிரி டேரு கேட்குறான். அப்படி இல்லை வேண்டான்னு சொல்ல, வேணாமாங்கிற மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு டேருக்கு. சரி ஓகே கொண்டு வான்னு சொல்ல, ஏய் உண்மையா சொல்றியா சும்மா சொல்றியா, இல்லை பரவாயில்ல கொண்டு வா, ம் பரவாயில்ல வேணாம் விடு, நான் நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா உனக்கு போட்டு தரேங்கிற மாதிரி டேரு அவனை பார்த்து சிரிக்கிறான். அப்புறம் அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே ஹில்லோட அம்மா சிங்கப்பூர் போகிறனால நாங்கள் ஃபேமிலியாக போகிறோம், இவனையும் கூட்டிகிட்டு போயிடுவோம், என் பையன் உங்கள் பையனுக்கு பாய் சொல்லிட்டு போகணுன்னு வந்தான்னு சொல்ல, ஓ அப்படியா, அவனுக்கு ஸ்கூல் இருக்குது, அவன் ஸ்கூலுக்கு போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி அம்மா ஃபீல் பண்ணுறாங்க. சரி அவன் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஈவினிங் தான் வருவான்னு நினைக்கிறேன், நீ வெயிட் பண்ணுறியாப்பா அப்படிங்கிற மாதிரி ஹில்லை பார்த்து கேட்க, இல்லை எங்களுக்கு இப்போ ஃப்ளைட்டு, நாங்கள் ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம், போகிறதுக்கு வழியில தான் நான் சொல்லிட்டு போகலான்னு வந்தோங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. சரி மறக்காமல் அவங்க கிட்ட சொல்லிடுங்க, இன்னொரு டைம் வந்தால் கண்டிப்பாக இங்கே வருவோம் அப்படின்னு சொல்ல, ம் சரி நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி அம்மா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சரி பாயின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே தான் ஹில்லு போகிறான். டெரை பார்க்க முடியலையேன்னு அப்படியே திரும்பி திரும்பி கஃபேக்குள்ள ஒரு டைம் பார்த்துட்டு போக டெர்ரி ஈவினிங் வந்துட்டான். பசிக்குதாடான்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா அப்புறம் மறந்துட்டேன், நியூ அவங்க அம்மா வந்தாங்க, அவங்க சிங்கப்பூர் போகிறாங்களாம் திடீர்னு, ஸோ உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுன்னு வந்தாங்கடா அப்படின்னு சொல்ல, அச்சோ ஏம்மா என்னை பார்க்காம போயிட்டான், அது ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதான், ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிடுச்சான், ஸோ உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுன்னு நினச்சாங்க. அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, உன்னை அவன் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறானா, அவங்க அம்மாவுக்கு முக்கியமான பிஸ்னஸ் மீட்டிங் இருக்கான், ஸோ அதனால அவனையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம், கொஞ்ச நாள் இங்கே இருக்க மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் அப்படியே ஒரு க்யூட்டான ஒரு மெமரி ஆட்டம் ஞாபகம் வந்துட்டே இருக்கு. ஹில் அப்படியே யோசிச்சுட்டு அந்த ஆல்பத்தை பார்த்துட்டே இருக்க அப்படியே ஒரு ஒரு ஃபோட்டோஸையும் பார்த்து ரசிச்சுட்டே இருக்கான். சேம் டைம் கரெக்டாக அந்த இடத்துக்கு டெரு வரான். என்னது அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த ஆல்பத்தை டேபிள் மேலே வச்சுட்டான். சீக்கிரமாக எந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் நான் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னது பார்த்துட்டு இருந்தீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க டக்குன்னு போய் ஹில் அப்படியே டெரை ஹக் பண்ணிட்டான். ம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கான். ஒன்றுமே புரியல டெருக்கு, எதுக்கு நீ இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ம் சும்மா தான் சந்தோஷமா இருக்கு, அதனால தான் உன்னை பார்க்குறேன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஹாப்பியாக இருக்கா, ஆமாம் நீ இங்கே இருக்கீல எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு சொல்ல, போதும் போதும் ஓவராக பேச வேணான்னு சொல்லிட்டு கவுச்சில் போய் உட்காந்துட்டான். உட்காந்துட்டு அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்க, நான் இந்த ஆல்பத்தை பார்க்குறேன்னு சொல்லி டக்குன்னு அந்த ஆல்பத்தை எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணுறான். அதை பார்த்தோன்னே தான் அவனுக்கு அப்படியே ஞாபகம் வருது. உனக்கு இந்த ஆல்பம் பார்த்தா என்ன தோணுதுன்னு சொல்லி கேட்க, ஒரு நிமிஷம் அப்போ அந்த நியூ நீங்கள் தானா அப்படிங்கிற மாதிரி ஹில்லை பார்த்து கேட்குறான். ஆமாம் அப்படின்னு சொல்லி ஹில் அப்படியே அவனை பார்த்து சிரிக்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்களா அது அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்க அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே அங்கே ஹில் உட்காந்துருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.